الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وصحابه وأزواجه وذرياته وأهل بيته كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحبكم الله. وقال نبينا صلى الله تعالى عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام. உலகத்தினை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாவட்டுமாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத்தின் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள் இன்னும் இந்த புனிதமான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற நாம், நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய வம்சாவளிகளின் மீதும், இந்த உலகத்தில் உண்டான முஃமினான முஸ்லிமான அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மாதிரி மஜ்லிஸினுடைய நோக்கம் என்னன்னா இரண்டு விஷயங்களை சொல்லலாம். ஒன்று துனியா, இன்னொன்று ஆகிரத். ஆகிரத்துடைய நோக்கங்களை பற்றி நாம் அறிவோம். அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தையை வாயளவில் மாத்திரம் சொன்னாலும் கூட சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. மனசால் இல்லை, வாயில சொன்னா சொர்க்கத்தில் இடம் இருக்கு. அல்லாஹ் அப்படின்ற வார்த்தையை வாயளவில் சொன்னால் மனதளவில் சொல்லல, அவன் முஃமின் ஆக முடியாது. இதுதான் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம். அப்போ ஆகிரத்துடைய நன்மை என்னன்னு தெரியும். துனியாவுடைய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த மாதிரி சபைகளை மிகவும் கேவலமாக இழிவான வார்த்தைகளை கொண்டு வெறுமனே சாப்பிடுவதற்காக மட்டுமே இந்த சபையை ஒன்று கூட்டப்படுகிறது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நம் சகோதரர்களுடைய காதுகளில் கிழித்து இந்த விஷயத்தை நான் ஒட்ட வைக்கணும்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. இன்றைய காலகட்டத்தில் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை வீதி வீதியாக, வீடு வீடாக, நாடு தோறும் எங்கெல்லாம் அனாச்சாரங்கள் நடக்கிறதே அந்த இடத்திலே, எந்த இடத்திலே மதுபானம் விற்கப்படுகிறதோ அந்த இடத்திலே, எந்த இடத்திலே ஜினா செய்யப்படுதோ அந்த இடத்திலே, எந்த இடத்திலே வியாபாரம் செய்யப்படுதோ அந்த இடத்திலே, எல்லா இடத்திலேயும் பேச வேண்டும் என்ற கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம்.
வெறுமனே பள்ளியில் பேசுறதல்ல, தெரு தெருவா நின்று பேசணும். ஒருவேளை பேசல அப்படின்னா இந்த நாட்டினுடைய அகதிகளாக நீங்கள் மாற்றப்படுவீர்கள். அதற்கான எல்லா வேலையும் செய்யப்படும். அப்ப இந்த சபையின் மூலமாக நாம் இந்தியர்கள், அரபியர்கள் அல்ல. அரபியர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்டா அராபியுன், அஜமியுன், அந்நியர்கள். அரபியரை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்நியர்கள். நாம் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள். இந்த நாட்டிலே தான் பிறந்தோம், இந்த நாட்டிலே தான் வாழ்ந்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நாட்டிலே தான் அடக்கமும் செய்யப்படுவோம். நம்மளை யாரும் சொல்ல முடியாது. ஆனா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை நம்முடைய நாவிலிருந்தும் நம்முடைய கல்வியிலிருந்தும் எடுத்துவிட முடியாது என்ற அந்த உரிய கொள்கைக்கான மிக அற்புதமான விழாக்கள் நம்மை சான்று பகிக்கிறது. இன்னொரு விஷயத்தை சொல்லட்டுமா? இந்த விழாக்கள் எதுக்கு அப்படின்னா முஹப்பத்தினுடைய அடையாளம், காதலினுடைய அடையாளம். எந்த மாதிரி காதல்? எந்த மாதிரி காதல்? அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தோளோடு தோள் இருந்த, ஒரே தட்டில் உணவுகளை கொண்டு சாப்பிட்ட, அவர்களை ஹிஜ்ரத் செய்வதற்காகவே தன்னுடைய வாசல்களை திறந்து வைத்த அபூபக்கர் நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நாயகத்தை நேசித்தார்களோ அந்த நேசத்திற்காக, எந்த நேசத்துக்காக வேண்டி நம்ம இருக்கல. சோறு தண்ணியை விட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு இந்த குளிர்ல இங்க உட்கார்றதுக்கான ஒரே நோக்கம், எப்படியாச்சும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்து கிடைச்சிராதா, அவங்க முந்தானியை பிடிச்சிட்டு அப்படியே ஓரஞ்சாரமா போயிட மாட்டோமான்ற ஒரே ஏக்கத்தின் மூலமாகத்தானே தவிர சோறோ கறியோ கிடையாது. அபூபக்கர் நாயகம் என்ன பண்ணாங்க? அலி ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டார். பெரும் பெரும் டாக்டர்கள் எல்லாம் கைவிட்டதுக்கு பின்னாடி அபூபக்கர் நாயகம் அலி ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டியவர்கள். அதனால கூப்பிட்டு தன்னுடைய தலைமாட்டில் உட்கார வச்சு இப்படி சொல்றாங்க, அந்த கையை பிடிச்சி அப்படின்னு முத்தம் கொடுத்தாங்க. வரலாற்றுல பதிவு செய்த விஷயம். முத்தம் கொடுத்தது இரண்டு கைகளையும் ஒன்றாக கூப்பிட்டு இப்படி சொல்றாங்க, அலி நான் மௌத்தா போயிட்டானா எந்த கையால் ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களை நீ குளிப்பாட்டினாயோ அதே கையில நீ தான் என்னை குளிப்பாட்டு. என்னுடைய ஹபீபுடைய முகத்தில் எந்த கை அத்தர் பூசியதோ அதே கையை தான் எனக்கு பூச வேண்டும். அல்லாஹ் அக்பர். பாசத்தினுடைய உச்சம் பாத்தீங்களா? கடைசி ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த அடியானை மௌத்தா போனதுக்கு பின்னாடி இந்த அடியானை எந்த இடத்துல ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த அறைக்கு கூட்டு போகணும். அங்க போய் அனுமதி கேட்கணும். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய நண்பரை நான் அழைத்து வந்திருக்கின்றேன், நீங்கள் அனுமதி கொடுத்தா உள்ள அடக்கிறேன், இல்லைன்னா பொதுவான மையத்து சாவடியில் நான் அடக்க விடுகின்றேன் அப்படின்னு கேட்கணும். வஃபாத் ஆகுறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே எல்லா இறுதி காரியங்களும் செய்யப்பட்ட பிறகு அபூபக்கர் நாயகத்தை கொண்டு போறாங்க. கதவோரத்தில் கொண்டு போய் வார்த்தையை சொல்வதற்கு வாயை திறக்கிறார்கள். கபரிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் கபரிலிருந்து சத்தம் வருது, என்னுடைய நண்பரை அவருடைய நண்பரிடத்தில் சேர்த்து விடுங்கள். அல்லாஹு அக்பர். இதுக்கு தாங்க ஆசைப்படுறோம், இந்த ஒன்றுக்கு தான் ஆசைப்படுகின்றோம். நாயகம் இருக்கின்ற சொர்க்கம் வேண்டுமா அல்லது நாயகம் இல்லாத சொர்க்கம் வேண்டுமா என்று கேட்கப்பட்டால் ஒரு உண்மையான முஃமின் எது தெரியுமா சொல்லுவான், எனக்கு நாயகம் இருக்கின்ற சொர்க்கம் தான் வேண்டும். நாயகம் இல்லாத சொர்க்கம், உயர்ந்த சொர்க்கம் தேவையில்லை. அது முஹப்பத்தினுடைய வெளிப்பாடு. வரலாற்றில் இப்படியும் ஒரு விஷயம் உண்டு. முகைரித் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போது அவர்களை தொட்டு பார்த்தவர்கள், முத்தம் கொடுத்தவர்கள் எல்லாம் ஜாஸ்தி. கடைசியா வரலாற்றில் கடைசி சஹாபி முகைரித் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மாத்திரமே ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் தொட்டாங்க. அதுக்கு முன்னாடி யாரும் ரசூலுல்லாஹ் தொடவே இல்லை. எப்ப தெரியுமா தொட்டாங்க? ஹுஜ்ராவில் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அவங்களுடைய அறையில் சென்று நபிநாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவங்க அடக்கப்படுது. கபருக்குழியே தோண்டப்படுது. கபருக்குழியில ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் உடைய புனிதமான உடலை வைக்கப்படுது. முகைரித் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா அங்க நின்று பார்க்கறாங்க. ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு போறாங்க. கடைசி ஒரு முறை தொடணும், என்ன பண்றது? ஓரஞ்சாரமாக எல்லா சஹாபாக்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. முகைரித் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய மோதிரத்தை அசைச்சு எடுத்து உள்ள போட்டாங்க. எதுக்குள்ள? எந்த இடத்துல நபிநாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் இருக்காங்களோ அந்த இடத்துல. அலி ரலியல்லாஹு கேட்குறாங்க, அலி என்னுடைய மோதிரம் உள்ள இருந்துச்சு, நான் எடுத்துக்கவா? எடுத்துக்க, அனுமதி தரப்போச்சு. முகைரித் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா சிரிச்சு கொண்டு உள்ள போய் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் மேனியோடு மேனியாக கட்டி படுத்துக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு பாசம் இருந்தால், எந்த அளவுக்கு பாசம் இருந்தால் தன்னுடைய நண்பனை விதைக்கப்பட போடுகிற அந்த இடத்திலே இன்னும் ஒருவர் சென்று படுத்து விடுவார். நம் கட்டின மனைவி வந்து படுத்துக்குவாங்களா? கபஸ்தானுக்கு புருஷன் போயிட்டாரு, எனக்கு ஒரு குழி வெட்டுங்க, பக்கத்தில் நான் படுத்துக்கிறேன். நான் பெத்த பிள்ளைகள், என்னுடைய வாழ்நாள் பூரா என் பிள்ளைங்கள் தான் செலவு பண்றேன். நான் சாப்பிடுவதில்லை, நான் கிழிந்த ஆடைகளை அணிந்திருக்கின்றேன், கிழிந்த செருப்பை அணிந்துகின்றேன், நான் சோறு சாப்பிடுவது கிடையாது, உணவு உண்ணுவது கிடையாது, வெறுமனே டீ என்னுடைய வாழ்க்கை ஓடுகிறது என் பிள்ளைக்காக வேண்டி. என் பிள்ளை நாளைக்கு வந்து எங்க அப்பா போயிட்டாரோ கூட போ. அப்போ அந்த காரியம் தன்னுடைய நேசரை தொட வேண்டும், அவர் பக்கத்தில் படுத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த முகைரித் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலாவுடைய கடைசி ஆசைதான் இன்றளவும் வரலாறில் இருக்கிறது. அவர்தான் கடைசியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டோம். அல்லாஹு அக்பர். அந்த முஹப்பத்துக்காகத்தான் சபை.
அந்த முஹப்பத்துக்கு தான் சபை, வேற எதுக்கும் இல்லை. சபைகளின் மூலமாக வயிறுகள் நிரம்புவது கிடையாது, சபைகளின் மூலமாக ஈமான்கள் வழிகிறது. முடிச்சுக்கலாங்களா? ஆக இந்த சபைகளுடைய நோக்கம் உள்ளார டெஸ்ட் படிஞ்சு இருக்கக்கூடிய நம்முடைய ஈமானை தட்டி எழுப்புறது. தட்டி எழுப்புதல் என்பதனுடைய நோக்கம் சலவாத்தின் மூலமாக இருப்பது. இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய கேடயம் சலவாத். அவன் நயவஞ்சகத்தனாக வந்த சொன்னாலும் சரி, திருடனாக இருந்த போதிலும் சொன்னாலும் சரி, அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா தன்னுடைய ஹபீபின் மீது சொல்லப்பட்ட சலவாத்தில் ஒரு சலவாத்தையும் தூக்கி போடுறது கிடையாது. அல்லாஹ் தொழுகையை தூக்கி போடுறான்னு ஹதீஸ்ல இருக்கு. நோன்புகளை தூக்கி கடாசி விடுவான், குப்பை தொட்டியில போட்டுவான் ஹதீஸ்ல இருக்கு. எந்த ஹதீஸ்லையும் நீங்க எங்க தேடி பார்த்தாலும் என்னுடைய ஹபீபின் மீது சொல்லப்பட்ட ஒரு சலவாத்தை எரிந்து விடுகிறேன் என்பது எங்கேயுமே இல்லை. ஏன்னா ஹபீபுடைய ஹபீப் அவன். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா புனிதமிக்க இந்த சபைகளின் மூலமாக நம்முடைய ஈமான்களை வலித்து அதன் மூலமாக நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் அதிகம் அதிகமாக கண்டு களிக்கின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாகுக. அவர்களுடைய கைகளையும் கால்களையும் பிடித்து முசாஃபாக செய்கின்ற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. நபிநாயகம் ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் கன்னங்களை பிடித்து முத்தம் கொஞ்சுகிற பாக்கியத்தை தந்தல் புரிவானாகுக. நபிநாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலே சிறந்தவர்கள் நாம் தான் என்று எல்லோருக்கும் முன்பாக பறைசாட்டி கூறுகிற பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோர்மாருக்கும் தந்தல் புரிவானாகுக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.